ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, உங்கள் கையில் என் கையை பார்த்தா தெரியும் உங்களுக்கு என்ன வீடியோன்ட்டுன்னு. வெளியே போகிறோம்னு நினச்சிருக்காதீங்க. பாருங்க, இங்கே இதில் யார் தெரிகிறாருன்னு பாருங்கள். இப்போ க்ளீனாக கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. வாங்க, ஒரு கோல்டு ரிங்கு தான் வாங்கியிருக்கேன். எப்போவுமே வந்து சேவ் பண்ணுறது எவ்வளோ முக்கியம்னு வீடியோ கூட போட்டிருக்கேன். நம்ம 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, லட்ச ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரி, ஒரு ஒரு மனுஷனுக்கும் சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சேமிப்பு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ஒரு 10 ரூபாய் சம்பாதிச்சா கூட 2 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 8 ரூபாய் செலவு பண்ணால் நம்ம வாழ்க்கையில் யார்கிட்டையும் கையெழுந்தணும்னு அவசியம் இருக்காது. அப்படியே இருந்தால் கூட நம்மளுக்கு தன்னம்பிக்கை இருக்கும், சேமிப்பு இருக்குன்றதுனால. இது வந்து நான் போன வருஷம் எப்பவுமே சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, ஜான்வரி 1 ஆனால் நான் எப்பவுமே செலவு பண்ண மாட்டேன், சேமிப்பில் தான் வைப்பேன், அதுக்கப்புறம் செலவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதே மாதிரி போன வருஷம் வந்து நான் சேமிப்பு பண்ணதில் நம்ம ஒரு கணக்கு போட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் சீட்டு போடும்போது வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு கிராம் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியும். நான் வந்து ஒரு சவரனுக்கு பிளான் போட்டு சீட்டு போட்டோம். ஆனால் இப்போ வந்தது வந்து ஒரு 3.900 4 கிராம் கிட்ட வாங்கியிருக்கிறேன். ஏன்னா ரேட்டு கூடிடுச்சு இல்லைங்களா. நான் போட்ட அமௌண்ட்டுக்கு இதுதான் வந்தது. வாங்க பார்க்கலாம் அது எவ்வளோ ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து 4 கிராமு, ஒரு 10 மில்லி கம்மி, அவ்வளோதான். போட்டு பார்க்குறேன், இன்னைக்கு தான் போடுறேன். நல்லா இருக்கா பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. என்னோட சேமிப்பு இவ்வளோதான். ஒரு மாதம் வந்து 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணா ஸ்டோரில் சீட்டு போட்டேன். 12 மாதம் சீட்டு, அது 11 மாதம் நம்ம கட்டணும். ஒரு மாதம் வந்து அவங்களே போட்டுடுவாங்க. டோட்டலாக 12 × 3னா 36,000 ப்ளஸ்ஸு போனஸும் கொடுக்குறாங்க. நிறைய கடைகளில் கிஃப்ட் கொடுப்பாங்க, இவங்க வந்து கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அதையும் வந்து காசாக கொடுத்துட்றாங்க. 3000 ரூபாய்க்கு 900 ரூபாய் போனஸு, மொத்தம் 36,900 ரூபாய். இந்த ரிங்கோட ரேட் எவ்வளோன்னு சொல்கிறேன், பார்த்தா தெரியும். 4 கிராமுக்கு கம்மி. நான் வாங்கும்போது ரேட்டு வந்து 12,000 எப்படி இருக்கு, நான் வாங்கும்போது ரேட்டு எவ்வளோங்க? 12,168 ரூபாய். இந்த பாருங்க உங்களுக்கு நான் வாங்கும்போது 12,168 ரூபாய். ஒரு வருஷம் ஃபுல்லாக சேர்த்ததுக்கு இதுதான் இந்த வருஷமான சேமிப்பு எனக்கு. இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் வந்து நம்மளால எவ்வளோ முடியுமோ இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ரூபா இருந்தால் கூட நம்மளுக்கு சேமிப்பு முக்கியம் கட்டாயம். அதுவுமா இந்த காலகட்டத்தில் நகை எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு தெரியும். பெண் பிள்ளையை வச்சிருக்கவங்க எல்லாருக்குமே சேமிப்புன்றது ரொம்ப முக்கியம். என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன் நான். எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல ஒரு சவரன் வந்து 2700 ரூபாய். ஒரு சவரன் 2700 ரூபாய். இன்னைக்கு 1.5 லட்சம் கிட்ட தாண்டும் போல இருக்குது ஒரு சவரன். அப்போ இந்த 25 வருஷமா வந்து நகை ரேட் வந்து குறையவே இல்லை, கூடிக்கிட்டே தான் இருக்கே தவிர குறையவே இல்லை. அதுல இருந்து ஒரு ஒரு வருஷமும் நம்ம சேமிக்கிறதுனால நம்மளோட தேவைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஹெல்த்துக்கும் படிப்புக்கும் வீட்டுக்கும் எல்லாத்துக்குமே வந்து, அதுவும் பெண்களா இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியமா வேணும்னா கோல்டுல இருக்கும்போது பெண்களுக்கு இன்னுமே தன்னம்பிக்கை இருக்கும் நிச்சயமா. பேங்க் பேலன்ஸ் வச்சிருந்தா கூட நம்ம வந்து செலவு பண்ணிடுவோம். கோல்டா இருக்கும்போது கொடுக்கறதுக்கோ செலவு பண்றதுக்கோ அவ்வளோ சீக்கிரம் மனசு வராது. அது ஒரு நல்ல விஷயத்துக்காக, படிப்புக்காகவோ வீட்டு தேவைக்காகவோ நம்மளுக்கு முக்கியமான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால சேமிப்பு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் எல்லாருக்குமே நீங்களும் சேமிச்சு அதனால எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோவை ரொம்ப சந்தோஷமா முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். சாரி, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்னு பாய் சொல்லிட்டேன். அப்போ ஒரு டவுட் வந்துச்சு, இதுல வந்து 49,000 இருக்கே, அப்போ மீதி சும்மாவா கொடுத்துருவாங்கன்னு. ஆனாச்சு சும்மா கொடுக்குற அளவு சொந்தக்காரெல்லாம் கிடையாது. சீட்டினோட அமௌண்ட் வந்து 36,900 ரூபாய் சில்லறை வந்துச்சு. மீதி பேலன்ஸ் வந்து 9,000 ரூபாய் சில்லறை வந்து நான் போட்டு கட்டினேன். அதனால வந்து இந்த, ஏன்னா பில்லோட உங்களுக்கு காமிக்கிறேன் இல்லையா, சில பேருக்கு டவுட் வரும், அதையும் இங்க மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன். ஓகே, பாய்.